Hello friends, welcome back to SRV Kalakkals. இன்றைக்கி நம்ம பிரெட் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கார்லிக் பிரெட் ஆம்லெட் ரிம்ஜிம் பண்ணுறதுக்கு நான் ஒரு 4 ஒயிட் பிரெட் எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒயிட் பிரெட் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ப்ரௌன் பிரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் பொடியாக கட் பண்ண பூண்டு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் பட்டர், ஒரு கால் ஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் போல் கார்லிக் பவுடர், அப்புறம் அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் அல்லது ஒரிகானோ கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்ஸ்டு ஹெர்ப் வச்சு தான் பண்ணுறேன். அப்புறம் அது கூடவே ஒரு பிஞ்ச் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் பொடியும் கம்மியாக ஆட் பண்ணால் போதும், நமக்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு தான் வேணும். அது கூடவே ஒரு பிஞ்ச் போல் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் கொஞ்சம் மெல்டட் பட்டராக இருந்தால் மிக்சிங்க்கு நல்லாயிருக்கும். என்னுடைய பட்டர் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் மெல்டட் பட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கார்லிக் மிக்சிங்கை தனியாக வச்சுட்டு வேறு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நான் ஒரு 3 முட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த எடுத்துக்கிடுங்க. முட்டையை அந்த பவுலில் உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம நார்மல் ஆம்லேட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி 3 முட்டைக்கு தேவையான வெங்காயம், காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா, அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் போல் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் போல் பால், இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலை மாவும் பாலும் நம்ம ஆட் பண்ணால் எக்ஸ்ட்ராவாக நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும் எக்கு, அதே நேரம் குவான்டிட்டியும் கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். நான் நார்மலாக எக் ஆம்லேட் பண்ணுறதுக்குமே இந்த கடலை மாவும் கொஞ்சமாக பாலும் ஆட் பண்ணி தான் பண்ணுவேன். பட் பால் நிறைய ஆயிடக்கூடாது, ஆம்லேட் நமக்கு சரியாக வராது, பிஞ்சு போகும். எக்கை நல்லா பீட் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் கல்லை வச்சு கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் நம்ம ப்ரெட்டை போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டோட ரெண்டு சைட்லேயும் பட்டர் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகுது வரையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த ரெண்டு ப்ரெட்டையும் இதே மாதிரி நிறைய பட்டர் போட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டோஸ்ட் பண்ண 4 ப்ரெட்டையும் தனித்தனியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம் பிளேட்டில். இந்த ப்ரெட்டுகளுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார்லிக் பட்டரை அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சைடில் மட்டும் தான் அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். எக்கு சாப்பிடாதவங்க இந்த ப்ரெட்டுக்கு மேலே சீஸ் ஸ்லைஸ் வச்சு அதுலேயும் கொஞ்சம் ஒரிகானோ கார்லிக் பவுடர் சேர்த்து கூட ஒருக்க டோஸ்ட் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியதான். அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு சீஸ் ரொம்பவே பிடிக்கும்னா டபுள் சீஸ் ஸ்லைஸ் கூட வச்சு பண்ணிக்கலாம்.
இப்போ கேஸ் ஸ்டவ்வில் அதே தோசைக்கல்லை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம அடித்து வச்சுருந்த முட்டையை ஊற்றிக்கலாம். அவ்வளோ முட்டையும் ஒரே டயத்தில் ஆம்லேட் போட வேண்டாம், ரெண்டோ மூணோ ஆம்லேட் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஆம்லேட் கொஞ்சம் தின்னாக இருக்கணும். ஸோ இந்த ஸ்பூனை வச்சு லைட்டாக நம்ம பரத்தி விட்டுக்கலாம். இந்த ஆம்லேட்டுக்கு மேலே நம்ம டோஸ்ட் பண்ண கார்லிக் ப்ரெட்டை வச்சுக்கலாம். அதாவது கார்லிக் பீசஸ்லாம் மேலே இருக்கணும், அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை ஒரு சைடில் நல்லா வெந்ததும் நம்ம ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா முட்டையில் உள்ள எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் இந்த மாதிரி உள் சைடில் ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைட்லையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கலாம். சீஸ் ஸ்லைஸ் இல்லைன்னா நீங்கள் மோசலா சீஸ் கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி நான் உள்ள ஸ்டஃபிங்க்கு சீஸ் ஸ்லைஸ் ஒன்று தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு சீஸ் ரொம்பவே பிடிக்கும்னா கூட ஒரு ஸ்லைஸ் கூட வச்சுக்கலாம். இந்த ப்ரெட்டை லிட்டு போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டோட ரெண்டு சைட்லேயும் மூடி போட்டு மூடி இதே மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா மீதி இருக்க முட்டையும் இதே மாதிரி ஊற்றி ப்ரெட்டை வச்சு டோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 3 முட்டையை ஊற்றி 2 ஆம்லேட் தான் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் 3 ஆம்லேட் கூட போட்டு பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த சீஸ் ஸ்லைஸ்க்கு மேலேயும் எக்ஸ்ட்ராவாக கார்லிக் பவுடர், ஒரிகானோ கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ சுட சுட பட்டர் கார்லிக் பிரெட் ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரெட்டில் நம்ம பட்டர், சீஸ் அப்புறம் கார்லிக் வச்சு பண்ணியிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ரிச்சாக இருக்கும். மும்பையில் பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ரெசிபியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. எல்லா ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள்லையும் சுட சுட இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். இந்த கார்லிக் சீஸ் ஆம்லேட்டை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு கூட ட்ரை பண்ணலாம். டெய்லி தோசை, இட்லி, உப்புமா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நம்ம இதை அலுமினியம் ஃபாயிலில் ரேப் பண்ணி கொடுத்து விடலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் ட்ரை ஆகவும் செய்யாது, பசங்களுக்கு ஹெவியாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.